இல்லை, இப்போ இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, இந்த செயற்குழுவை ஒட்டி கடந்த சில நாட்களாக வாரங்களாக சமூக வலைதளவாசிகளும் ஏகடியமும் ஏசியங்களும் பேசிய ஊடக பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு செயற்குழுவாக இருந்துச்சு. அஞ்சு பேர் கிளம்பி எழுந்துட்டாங்க, பிரித்து ரெண்டாக கொண்டு போயிடுவாங்க, பெரிய பிரச்சனை உண்டாக்கிறோம், சரி உருவாகிறாரு, பராக் ஒபாமா உருவாகிறாரு, என்னென்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் பேசினாங்க.
ஏக்நாத் சிண்டே உருவாகிறாரு.
அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு செயற்குழுவாக நடந்து முடிந்திருக்கிறது. அவர்கள் பேசிய, அவர்கள் எண்ணிய, அவர்கள் அந்த எதிர்பார்த்த எதுவுமே நாங்கள் நடக்கலை. வழக்கம் போல் கட்டுக்கோ கட்டுக்கோப்போடு எங்களுடைய செயற்குழு மாண்பு அம்மா அவர்கள் இருக்கிற போது எப்படி நடக்குமோ அதே போல் கட்டுக்கோப்போடு எந்த விதமான சிறு சத்தம் கூட இல்லாத ஒரு செயற்குழுவாக நடந்து முடிந்திருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தினுடைய எழுபது ஆண்டு கால பிரச்சனை, எந்த முதலமைச்சரும் தீர்த்து வைக்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருந்த அத்திக்கதவு அவிநாசி திட்டத்தை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி முழுவதுமாக ஒதுக்கி அது முழுவதுமாக செலவிட்டு தொண்ணூறு சதமான பணிகள் நிறைவடைந்து பத்து சதமான பணிகளை மூன்று ஆண்டுகளாக செய்து நாளைக்கு திறக்க இருக்கிற குழாவை மட்டும் திறக்க இருக்கிற முதலமைச்சருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு,
தீர்மானத்தில் முக்கியமானது ராஜதந்திர நடவடிக்கை, சிறந்த கூட்டணியை அமைக்க போறாரு, அதற்கு உறுதுணையா இருப்போம்னு சொல்றாங்க. இத்தனை நாள் கூட்டணி அமைச்சது யாரு? பத்து தேர்தல்லையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் கூட்டணி அமைச்சார். இப்போ என்ன பண்ணிட போறாரு அப்படின்னு ஒரு கொஸ்டின் பண்றாரு.
ரைட் அவர் ஆ
இன்னொன்று தலைமைக்கான ஸ்டேச்சர் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வர்றாரு.
ம் அதாவது எப்படின்னா, இந்த கேள்வி நேரத்தை நடத்துவதற்கு திரு குணசேகரனுக்கு என்று ஒரு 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 பாணி இருக்கும். அது யாராலும் செய்ய முடியாது, அந்த இடத்தை யாராலும் விட்டு நிரப்ப முடியாது. அதுபோல ஒரு தலைவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், இப்போ அதாவது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிற போது பெரியாருடைய கொள்கையிலிருந்து தடம் மாறி பெரியாரை போல இவர் நடைபெற நடந்து கொள்ளவில்லை, அவருடைய சிஷ்யனாக இருந்தாலும் அதுபோல நடந்து கொள்ள என்றவில்லை என்கிற ஒரு பேச்சு இருந்தது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா மறைந்த பிறகு திரு கருணாநிதி அந்த கட்சியினுடைய தலைவராகிற போது அண்ணாவை போல அரவணைத்து யாரையும் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார் என்று அவர் மீது அண்ணாவினுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறி இருக்கிறார் என்று குற்றச்சாட்டு இருந்தது. அதே போலத்தான் புரட்சித் தலைவர் இருந்த போதும் சரி, மாண்புமிகு அம்மா இருந்த போதும் சரி, அதுக்கு அடுத்த கட்ட தலைவராக வருகிற போது மறைந்த தலைவர்களை அதுக்கு முன்னால் இருந்த தலைவர்களை ஒப்பிட்டு பேசக்கூடிய அந்த நிலைமை இருந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு காலங்காலமாக வரக்கூடிய ஒரு மரபு, ஒரு ஒரு மனநிலை. ஆனால் இந்த
அவங்கள பார்க்குறவங்க, அவங்கள பார்த்து வளர்ந்தவங்க அதை கம்பேர் பண்றதை தவிர்க்க முடியாது. ஆனா ஒரு வெற்றியை கொடுத்துட்டாங்கன்னா ஏத்துப்பாங்க.
பண்ண நிச்சயமா பண்ணுவாங்க. ஆ exactly there you are. See, அதுதான் இப்போ அதுபோல ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அந்த மனநிலை என்றைக்கு மாறும் என்று வருகிற போது, நாம் ஒரு வெற்றியை கொடுக்கிற போது, மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு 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 நிலைப்பாட்டை எடுக்கிற போது இந்த நிலை மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். பத்து தேர்தலில் தொடர்ந்து திரு பழனிசாமி அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார் என்று சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அந்த அந்த ஒரு எண்ணத்தையே மாற்றுங்க. இதுதான் வந்து மறைமுகமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தாக்கக்கூடிய த வைக்கக்கூடிய ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்குதலாக நாங்கள் பார்க்கிறோம். காரணம், இந்த பத்து தேர்தல்களிலுமே பொது தேர்தல் என்று எடுத்துக்கொண்டால் நான்கு பொது தேர்தல்கள். அந்த நான்கு பொது தேர்தல்கள் மூன்று பொது தேர்தல்களிலே திரு ஓ பன்னீர்செல்வம் எங்களோடு இணைந்திருக்கிறார். அன்றைக்கு அவர் ஒருங்கிணைப்பாளர். அந்த வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிற அந்த சதமானத்தில் அவருக்கும் சரிபாதி பங்கு இருக்கிறது.
ஸோ தோத்ததுக்கான முழு பழியையும் நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல வைக்காதீங்க, ஓபிஎஸ்க்கு ஒரு ஷேரை கொடுங்கன்றீங்க.
அதை தட்டிக்க வைக்க கூ வைக்க கூடாதுன்னு சொல்றேன். வைக்க சேர் இல்லை, வைக்க கூடாது, அது தார்மீகமான பொறுப்பு அல்லன்னு சொல்லி சொல்றேன்.
சரி, ஓபிஎஸ் உங்க கட்சியில் இல்லை சார், இப்ப ஓபிஎஸ் இல்லை.
நீங்க இல்ல இல்ல அதாவது இல்லைன்றதுக்காக வந்து நடந்து முடிந்ததை மாத்தி நம்ம பேச முடியாது.
இப்
பத்து தேர்தலில் சந்தித்திருக்கிறோம் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி பத்தொ பதினே பதினாறிலிருந்து பத்தொன்பது வரையில இருபத்தொன்னு வரையில இரண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து பதினேழு வரையில திராவிட முன்னேற்ற கழகம் பதிமூன்று தேர்தலில் சந்தி தொடர் தோல்வியை சந்தித்திருக்கிறது. அது யாருக்காவது தெரியுமா? பொது தேர்தல் என்று எடுத்துக்கொண்டால் ஐந்து பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியை சந்தித்திருக்கிறது திரு ஸ்டாலின் தலைமையில. அது யாருக்காவது தெரியுமா? யாராவது பேசுவீங்களா அதை? பொது தேர்தல் என்று எடுத்துக்கொண்டால் திரு எடப்பாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டப்பேரவை, ரெண்டாயிரத்தி தொடர்ந்து தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினொன்று உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு பொது தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாலு உள்ளாட்சி தேர்தல், ஐந்து பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் திரு ஸ்டாலின் தலைமையில் தோல்வி சந்தித்திருக்கிறது.
எந்த பொது தேர்தலை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. தொடர்ந்து தொடர்ந்து
தொடர் தோல்வி. இதுல என்ன போயிடுச்சு? திரும்ப எழுந்து வரலையா? அதுபோல திரு எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொது சட்டமன்ற பொது தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உள்ளாட்சி பொது உள்ளாட்சி தேர்தல், இந்த இரண்டு தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு திரு ஓ பன்னீர்செல்வம் பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் ஒருங்கிணைப்பாளர், ரெண்டரை ரெட்டையில போட்டியிடுது. முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை நிறுத்தியிருக்கிறோம். அப்ப ஒரு ஒருங்கிணைப்பாளர் ரங்கரங்கமா சுத்தி வரணுமா இல்லையா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை கட்சி ரீதியாக அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன்.
சார் உங்க உங்க கட்சி இல்லை சார், உங்க கட்சியை விட்டு அவரை அமுச்சிட்டீங்க. அவர் ஏடிஎம்கேல திரும்ப இடம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
அந்த இல்ல அதுதான்
அவரை விமர்சிக்கிறதுல உங்களுக்கு என்ன பலன்? நீங்க ஏடிஎம்கே கிரெடிபிளான இடத்துல இன்னைக்கு இருக்கா
நடந்த விஷயங்களை நடந்த மாதிரி பேசுங்க, உங்களுக்கு சாதகமா பேசாதீங்கன்னு சொல்றேன் நான். அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய பல மாவட்டங்களுக்கு திரு ஓ பன்னீர்செல்வம் ஓட்டு கேட்கவே போல, அது தெரியுமா உங்களுக்கு? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் முழுவதுமாக ஓட்டு கேட்டது எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார்.
சார்? முதலமைச்சர் வேட்பாளர்னு இவர் அறிவிச்சாச்சு.
கட்சி ஒருங்கிணைப்பாளர் என்றீங்களா இன்னைக்கு வரைக்கும்? நான் தான் கட்சி தான் ஒருங்கிணைப்பாளர் என்றீங்களா? அப்ப ஏன் ஓட்டு கேட்க போல?
என் என்னை என்னைக்கும்
அப்ப உங்களுடைய எண்ணம் என்ன? நீங்க யாருடைய பி டீமா இருந்திருக்கிறீங்க? ஸ்டாலினுடைய பி டீமாக ஓ பன்னீர்செல்வம் அன்னைக்கே செயல்பட்டிருக்கிறார்.
சார் சார் பெண்ணாகரத்தில் போய் ஓபிஎஸ் ஓட்டு கேட்கிறாரு, அல்லது தளியிலேயே கிருஷ்ணகிரியில போய் ஓபிஎஸ் ஓட்டு கேட்கிறாருன்னா அதனால என்ன இம்பாக்ட் வரப்போகுது?
திரு பழனிசாமி சொன்னார்ல, அதிமுகவினுடைய அதிமுகவினுடைய
அவர் முதலமைச்சர் முதலமைச்சர் வேட்பாளராக அவரை முன்னிறுத்திட்ட பிறகு
ஒருங்கிணைப்பாளர் ஏன் சொல்றீங்க? நான் தான் ஒரு நான் மூணு முறை நான் மூணு முறை முதலமைச்சராக இருந்தா இந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் நான் தான், இன்னைக்கு இந்த கட்சி எனக்கு தான் வேணும்னு சொல்லி வழக்கு தொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்கல்ல, தொடர்ந்து ஓட்டு போடுறீங்க இல்லையா? ஒரு சின்ன அமெண்ட்மெண்ட் முந்தா நேற்று வருது ஹைகோர்ட்ல, அந்த அமெண்ட்மெண்ட்ல நீங்க மாத்தணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் போராடி கொண்டு இருக்கிறீர்களே. அப்போ இந்த கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அந்த கிளைம் நீங்க எடுக்கும்போது ஓட்டு கேட்கறதுக்கு எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா தொகுதிகளுக்கும் போயிருக்கணும். தோல்வியை மட்டும் அண்ணன் எடப்பாடியை நீங்க வைத்து விட்டு ரொம்ப சேஃபா நீங்க வெளியே போயிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றேன் நான். அதுதான். அதை அதை தாண்டி அதாவது இப்போ அண்ணன் கேசிபி பேசும்போது என்ன சொல்றாரு, கட்சியை திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வந்து விட்டார் அப்படின்னாரு.
கடந்த காலங்களிலே கட்சியையே கைப்பற்ற முடியாத ஒரு சூழ்நிலையிலே திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் சொல்லி இதே அண்ணன் கேபி கேசிபி சொன்னார். ஜென்ரலாகவே ஒரு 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 சே சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஏளனம், அதுக்கப்புறம் எதிர்ப்பு, அதுக்கப்புறம் ஏற்றுக்கொள்ளுதல். இதுதான் ஒரு எந்த ஒரு இதுலையுமே ஒரு மூன்று கடநிலை. எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் கிண்டல் பண்ணுவான், அடுத்து ஃபைட் பண்ணுவான், இவன் வந்து வந்துருவானன்ற ஒரு எதிர்ப்பு இருக்கும். எதிர்ப்பு முடிஞ்சதுக்கப்புறம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை. இன்றைக்கு அந்த எதிர்ப்பை தாண்டி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மூன்றாவது நிலைமைக்கு இன்றைக்கு அண்ணன் பட எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறார். அது அண்ணன் எடப்பா அண்ணன் கே சி பழனிசாமி அவருடைய வார்த்தையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. கட்சியை அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார். அவ்வளவுதான், முடிஞ்சா. கட்சி இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர் தான். தேர்தல் ஆணையமும் சொல்லிருச்சு, உச்சநீதிமன்றமும் உறுதிப்படுத்திருச்சு. அடுத்த அடுத்த கட்ட நிலைப்பாடு, எப்படி நாங்கள் வெற்றியை கொடுத்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களோ, வெற்றியை கொடுத்தால் இது போன்ற பேச்சுக்கள் என்றைக்கு மாறுமோ, அதற்குண்டான நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதற்கான அடித்தளமாக இன்றைக்கு செயற்குழு நடந்து முடிந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலை நாம் எவ்வாறு சந்திக்க வேண்டும், அதற்கான நிலைப்பாடு என்ன, அதற்கான வழிமுறைகள் என்ன, அதற்கான வியூகங்கள் என்ன என்பதைத்தான் நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய செயற்குழுவில் விவாதித்திருக்கிறோம். அதற்கான அடுத்த கட்ட நன்மைக்காக நாம் செய்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. திமுக பிரதான எதிர்ப்பு, அதிமுகவினுடைய பிரதான எதிர்ப்பு திமுகவை எதிர்க்கிறது தான். இதுதான் எங்களுடைய பிரதான ஒரு முழக்கமாகவே இருக்கிறது. இந்த மூன்று ஆண்டுகளில் என்ன செஞ்சிட்டாரு சொல்லுறாரு.
இந்த எதிர்ப்பு வாக்குகளை திமுக எதிர்ப்பு ஓட்டு ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் பை டிஃபால்ட் ஏடிஎம்கே போச்சு.
கள்ளக்குறிச்சி சம்
அதிமுக எதிர்ப்பு ஓட்டு இன்னைக்கு வரையிலும் திமுக தான் பிரைமரி பெனிஃபிஷியரி. ஏடிஎம்கே வேணான்னு நினைச்சா அந்த ஓட்டு திமுக வரும். ஆனால் இப்போ திமுக எதிர்ப்பு அரசியலை கூர்மையாக பேசலை, திமுக ஆட்சியை எதிர்க்கக்கூடியவங்களெல்லாம் ஒன்று சேர்க்கலை, அந்த எதிர்ப்பை ஓட்டை ஒன்றா திரட்டி வாங்குற இடத்துல ஏடிஎம்கே இல்லை, அந்த தலைமை இல்லைன்னு சொல்றாரு
இல்லை, அதுதான் இல்லை, அந்த அந்த அதில் நான் மாறுபடுறேன்னு சொல்றேன் நான். எப்படின்னா, இந்த மூன்று ஆண்டுகளிலும் இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த முன்னெடுப்பு இந்த ஆட்சி ஆட்டி பார்த்துருச்சு. அது நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, உண்மை அதுதான். அரசு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளான ஒரு சம்பவத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி காட்டியிருக்கிறது. சட்டமன்றம் ஒரு நாள் கூட முழுமையாக செயல்படாமல் சூழ்நிலையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி காட்டியிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் மிகப்பெரிய போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் முன்னெடுத்து இந்த அரசாங்கத்திற்கு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறோம். ஒரு இஷ்யூ வரும்போது தான் சார் அந்த இஷ்யூ பேஸ் பண்ணி தான் நம்ம பிரச்சனையை கொண்டு போக முடியும். எதுவுமே இல்லாமல் அதிமுகவை எதிர்க்கணும்னு சொல்லி சொன்னா அண்ணன் சொல்ற மாதிரி நம்ம கத்தி எடுத்துன்னு ஒரு சுத்த முடியுமா ரோட்ல?
திரு கேசிபி. ஆட்சியவே நடுங்க
அதாவது எப்படின்னா வந்து இந்த இதை வச்சு பார்க்குற போது நான் இப்போ இதை அதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். மொத்தம் ஒரு ஆறாயிரத்தி சில்லற பேர் அதில் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதில் நம்ம அதில் ஒரு அறுபத்தொம்போது பத்து சதமானம் அவரோட தன்னம்பிக்கைன்னு. இது தன்னம்பிக்கைன்னும் பொழுது அவர் திரு ஸ்டாலினுடைய தன்னம்பிக்கையாக தான் நான் பார்க்குறேனே தவிர அந்த தன்னம்பிக்கை அங்கே பாஸ் ஆனாகுமா அப்படின்னா அது ஆகாது. ஒன்று. இரண்டாவது, பல தேர்தல்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் இடைத்தேர்தலில் நிற்காமல் புறக்கணித்த வரலாறும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. வைப்பு தொகை இழந்த வரலாறும் இருக்கிறது. அதுக்காக வந்து அந்த தேர்தலோடு அந்த திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சிருச்சு அப்படின்றது அதில் இல்லை. தொண்ணூற்றி ஆறிலே மிகப்பெரிய தேர்தல் பின்னடைவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்திருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் பூமா திரும்ப வந்திருக்கிறோம் வித்தின் டூ இயர்ஸ். அப்படி பார்க்கிற போது திரு கலை சொல்லுகிற போது சொல்லுகிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு மனநிலை, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான ஒரு எதிர்ப்பு மனநிலை தமிழகத்தில் இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து இந்த தேநீர் விருந்தை புறக்கணித்திருக்கிற கூட்டணி கட்சிகள் தேநீர் விருந்தை புறக்கணித்திருக்கிற ஒரு மனநிலை. திராவிட முன்னேற்ற கழகம் அதில் கலந்துருக்கிறாங்க. அதே ஆளுநர், அதே டீ, அதே முதலமைச்சர் போன வருஷம் வச்சாரு, திமு திமுக கலந்துக்கல. அப்போ இந்த நாகரிகம் அந்த அதெல்லாம் அப்போ அவங்களுக்கு தெரியலையா? அப்போ அது அப்போது சூழ்நிலைகளுக்கு ஏற்றால் போல் தான் அரசியல் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும். அது அதை சொல்றதுக்காக தான் நான் வரேன். நான் சூழ்நிலை தான் ஒன்று முடிவு பண்ணணும், நம்ம என்ன டிசைட் பண்ண போகிறோங்கிறத அந்த சூழ்நிலை அந்த காலகட்டங்கள் தான் முடிவு பண்ணோம். அப்படி இருக்கிற போது திரு கலை விருப்பப்படலாம், ஏதாவது செதஞ்சிடணும் பிரிஞ்சிடணும்னு சொல்லிட்டு தோழர் சூர்யா சொல்றாரு. அப்படி திரு கலையோட விருப்பமாக அது நான் பார்க்கல. நான் அது பொது வழியில ஒரு பொது அரசியலில் இருக்கிறோம் என்கிற முறையில், அடித்தட்டு மக்களோடு பழகிறோம் என்கிற முறையில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்கிறது. ஆனால் அந்த எதிர்ப்பு மனநிலையை ஒன்று சேர்க்கக்கூடிய சூ வேலையை இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்து முடிக்க வேண்டும். மாறாக ஏன் நான் அது அது வட்ட கட்டாயமாக ஆகுதுன்னு சொல்லி சொன்னால், திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் வந்து ஒரு நெருக்கமாக இருக்கிறார்கள், வலுவாக இருக்கிறார்கள். அந்த அந்த கூட்டணி வாக்குகள் மட்டும் போதும் என்ற மனநிலையோடு திமுக இருக்கிறது. அதை பேஸ் பண்ணி தான் அவர் இந்த திரு ஸ்டாலின் இதை சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன எதிர்ப்பு மனநிலை, எங்களுக்கு ஓட்டே எங்களுக்கு வேணாடா அப்படின்ற மனநிலை ரொம்ப அலட்சியமாக இருக்கிறாங்க. எங்கள் மேலே எதிர்ப்பு இருக்குதுன்னு அவங்களுக்கும் தெரியும். இப்போ கலைக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, திரு சூர்யாவுக்கு தெரியல அப்படின்னா மக்களுக்கு தெரியுது, திமுக தலைவருக்கே தெரியும் அது நமக்கு மீது மிகப்பெரிய ஒரு வெறுப்பான மனநிலை மக்களிடத்தில் இருக்கிறது அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் அதை ஒரு ஜஸ்ட் லைக் that அவங்க தட்டி விடுறாங்க லெஃப்ட் ஹேண்டில். எங்களுக்கு வேணாம், அவங்க ஓட்டலாம் எங்களுக்கு வேணாம், நீங்கள் யாருக்கு வேணா போட்டுக்கோங்க, நீங்கள் யாருக்கு போட போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்போ எதிர்ப்பு மனநிலை வந்து இவங்களுக்கு ஒன்று சேர்க்க தவறிட்டாங்க, அதனால ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி மாறிச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. இரண்டாயிரத்தி ஆறு நான் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக அதிமுக வலுவாக இருந்தது. ஆனால் தேமுதிக என்கிற ஒரு புது கட்சி அங்கே வருகிற போது இரண்டு பேருக்குமான வாக்கு அங்கே பிரிந்து அவருக்கு செல்லுது. அதனால அறுபது இடங்களில் அதிமுக வெற்றி பெறுகிறது. மைனாரிட்டி அரசாங்கமாக ஐந்து ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருகிறது. அதே சூழ்நிலை தான் இப்போது இருக்கிறது. இப்போ புதுசு புதுசாக நிறைய கட்சி வந்துடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் நாம் தமிழர் வந்திருக்கிறது, பாரதிய ஜனதா ஓரளவுக்கு இங்கே முன்னேறி இருக்கிறார்கள் என்று நம்ம அருத்தந்தை சொல்றார்.
இல்லை, புதுசு புதுசாக கட்சி வரும்போது ஏடிஎம்கே ஓட்டு நாலு அஞ்சு வருஷத்தில் அடுத்தடுத்த தேர்தல்களில் அதனுடைய கோர் ஓட்டு செதறுதே, ஒரு டிப் ஆகுது.
இல்லை குறையலன்னு சொல்ல வரேன் நான். அது இல்லை அதுதான் சொல்ல வரேன் நான். அதாவது எப்படின்னா, இப்போ இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இரநூறு இடங்களுக்கு மேலே அதிகமாக எடுத்துட்டாங்கன்னு சொல்லி தோழர் சூர்யா சொல்றாரு திமுக. அது அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே எடுத்த வாக்குகளை காட்டிலும் இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ஆறு சதமான வாக்குகள் குறைவாக பெற்றிருக்கிறார்கள் திமுக. ஒரு சதமான வாக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூடுதலாக பெற்றிருக்கிறது. அப்படி நான் ஒரு சதம் வாங்கிட்டு நான் பெருமையாக சொல்ல வரல நான். ஆனால் ஆறு சதமான வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குறைந்திருக்குது, அது தெரியணும். அதுதான் எதிர்ப்பு மனநிலை. உங்களுக்கு உங்களோட விருப்பம் கவுத்துக்குமா பிரட்டிக்குமா நம்ம அது சொல்ல வரல நாங்கள். ஆறு சதமானம் திமுக குறைஞ்சிருக்குது. இந்த மனநிலையை மக்களிடத்தில் வெகு வெகுவாக கொண்டு சேர்ப்பதற்கு உண்டான முயற்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்கும். அது இருபத்தி ஆறுல அது எந்த விதமான ஒரு கல ஆய்வு, ஒரு கல அமைப்பு நாம செய்ய வேண்டும்ன்றது தான் எங்களுடைய இந்த செயற்குழுவுடைய ஒரு பிரதானமான இருந்திருக்கிறது. அதனால இருபத்தி ஆறுல இப்போ இவங்க சொல்ற மாதிரி அவருடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம், திரு ஸ்டாலினுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்கிறது. அது மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சூழ்நிலையில எது எப்படி சொல்ல வரேன்னா, சிம்பிளா உயர்நீதிமன்றத்தில் சட்டப்பிரிவிலே பொறுப்பில் மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய நிர்வாகிகள் என்கிட்ட பேசும்போது தலைவர் ஒன்றுமே இல்லை, தலைவர் வேஸ்ட் அப்படி என்று நிர்வாகிகள் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நம்ம சும்மா ஒன்றுமே இல்லை நம்ம கண்ண மூடி நம்ம இருக்கக்கூடாது. அதையும் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி சொல்ல வரேன். அதனால இருபத்தி ஆறு மிக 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 கடுமையான களமாக இருக்கும்.
நன்றி.
அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமான களமாக இருக்கும் என்பது என்னுடைய தீர்க்கமான நம்பிக்கையாக இருக்கிறது.